أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم وآتوا النساء صدقاتهن نحلة. قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு திருமண நிகழ்வில் நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். திருமணத்தினுடைய பதிவுகளை செய்வதற்கு முன்னால் பொதுவாக மக்கள் கூடக்கூடிய நேரங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் குறித்த சில உபதேசத்தை செய்வார்கள் என்ற அடிப்படையில் திருமணம் குறித்த சில தகவல்களை நாம் ஒரு சிறிய உரையாக நிகழ்த்திவிட்டு அதற்கு பின்னால் திருமண பதிவுக்கு நாம் சென்று விடலாம். இந்த உலகத்தில் மனிதனாக படைக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் திருமணம் என்பது ஒரு முக்கியமான பக்கத்தை இடம் பிடிக்கின்றது. திருமணத்திற்கு பின்புதான் ஒரு மனிதன் தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் அவர்களுக்காக பாடுபடுவது என்ற ஒரு தனித்துவமான ஒரு வாழ்க்கையை வாழ துவங்குகின்றான். அவன் பிறந்ததிலிருந்து அவனுடைய தாய், தந்தை, சகோதரன், சகோதரிகளோடு வளரக்கூடிய சூழலில் திருமணம் என்ற ஒரு நிகழ்வு கூட ஒரு கூடுதலான ஒரு உறவை ஏற்படுத்தி தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களில் அவர்களை மனைவியாக எடுத்துக்கொண்டு, ஆணாக இருந்தால் மனைவியாக எடுத்துக்கொண்டு, பெண்ணாக இருந்தால் கணவனாக எடுத்துக்கொண்ட ஒரு வாழ்க்கையை இங்கு இருக்கக்கூடிய திருமணம் முடித்த அனைவரும் நாம் நடத்தி கொள்கிறோம். திருமண முடிப்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் இனி வர கால காலங்களில் இந்த சூழ்நிலையில் தான் இருக்கும். இப்ப மார்க்கம் இந்த திருமணம் குறித்த சில தகவல்களை நமக்கு சொல்லி சொல்லித் தருகின்றது. ஏன் மார்க்கம் சொல்லக்கூடிய செய்திகளை நாம் தெரிய வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு திருமணம் என்ற பெயரில் ஏராளமான கஷ்டங்களை தங்களுக்கு மீதே தங்கள் மீதே அது சுமத்தி கொண்டு பல குடும்பங்களில் பல குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு திருமணம் என்பது எட்டா கனியாக ஆகிவிடுமோ என்ற கவலையில் ஆழ்ந்திருக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது.
ஒரு திருமணம் என்று சொன்னால் அந்த திருமணத்தில் திருமண வீட்டார் பேசக்கூடிய பேச்சுக்களில் இரண்டு உள்ளங்களும் இணையக்கூடிய இந்த தருணத்தில் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை, அவர்கள் எப்படியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது குறித்து பேசுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு இவர்கள் என்ன தருவார்கள், இவர்களுக்கு அவர்கள் என்ன தருவார்கள் என்று பொருளாதாரத்தை மையப்படுத்தியே அதிகமான பேச்சுக்கள் இருக்கும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால இந்த வரதட்சணை என்ற இந்த ஒன்றை குறித்து தொடர்ச்சியாக நாம் பிரச்சாரம் செய்வதனுடைய விளைவாக வெளிப்படையாக அல்லது பெரும் பொருளாக கொடுக்கக்கூடிய இந்த வரதட்சணை என்பது இந்த சமுதாயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனாலும் தௌஹீத்வாதிகள் கூட வரதட்சணை வாங்கவும் கூடாது கொடுக்கவும் கூடாது என்ற சிந்தனை உள்ளவர்கள் கூட இந்த திருமணத்தை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்ன பிற முஸ்லிம்களுக்கு சிரமப்படுத்துகிறார்கள். அது என்னன்னு சொன்னா, திருமணம்னு சொன்னா கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு விருந்து இருக்கணும். அந்த விருந்து எப்படி இருக்கணும்னு சொன்னா, விருந்துன்னு சொன்னா அதுக்குன்னு சில அமைப்புகளை வச்சுக்கிட்டு இதுக்கு இத்தனை பேர் கலந்துக்கிட்டா தான் விருந்து அப்படின்ற மாதிரி தன்னுடைய உறவுகள் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் அழைத்து ஒரு பெரும் விருந்தாக கொடுத்து பெரிய பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்கள். ஒரு வாரத்துக்கு அவர் நல்ல செல்வந்தராக இருந்தால் அவருக்கு அது இலகுவான ஒரு ஆயிரம் பேரை வச்சு விருந்து கொடுப்பது என்பது ஒரு லட்சாதிபதி ஒரு கோடீஸ்வரருக்கு இலகுவான விஷயம்தான். ஆனால் சில ஆயிரங்களே சம்பளமாக பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் மகனையும் மகளையும் பெற்றுத்தான் சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவர்களுக்கு இந்த இப்படியான ஒரு விருந்து என்பது போடணும் போல தெரியுது. ஏன்னா ஒரு குடும்பம் இருக்குதுன்னு சொன்னா அது எல்லாருமே ஒரே மாதிரி நூல் பிடிச்ச மாதிரி கோடீஸ்வரர்களாக இருக்க மாட்டாங்க, எல்லாருமே லட்சாதிபதிகளாக இருக்க மாட்டாங்க. அதில் சில பொருளாதாரத்தில் பின்தங்கிய அல்லது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கான சில குடும்பங்களும் அவருடைய அந்த உறவுகளில் இருப்பார்கள். இப்ப அவங்களுக்கு சொல்லாம என்ன சொல்றாங்கன்னா, ஓ திருமணம்னா மூணு நாள் விருந்து கொடுக்கணும் போல, குடும்பத்தாரர்கள் எல்லாரும் மூணு நாள் வீட்டுல டேரா அடிச்சிருவாங்க. முந்தின நாள் காலையில மதியம் சாயங்காலம், கல்யாணத்தன்னைக்கு காலையில மதியம் சாயங்காலம், திரும்ப மறுநாள் காலையில மதியம் சாயங்காலம் சொல்லிட்டு ஒரு பெரும் கலரியே நடக்கும். சரி, காசு இருக்குதுப்பா, நீ செஞ்சுட்ட, தம்பிட்ட காசு இல்லையே, மாமாட்ட காசு இல்லையே, சித்தப்பாட்ட காசு இல்லையே அப்படின்ற அந்த சிந்தனை வந்து வருவதுல ரொம்ப பெரிய தயக்கம். அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு சாதிக்கணுன்ற மாதிரியான ஒரு நிலை தான் அவர்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதெல்லாம் மார்க்கம் நமக்கு ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒன்றுதான் திருமணம் என்பது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஏராளமான திருமணங்கள் சகாபாக்கள் செய்து கொண்டார்கள். அதிலே சில திருமணங்கள் நபிகளாருடைய கவனத்திற்கு கூட வராத அளவுக்கான திருமணங்கள்லாம் முடிந்திருக்கு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று வாழ்ந்த அந்த சமூகத்தவரால் பெரும் மதிப்புக்குரியவர்களாக இருந்தார்கள். உயிரை விட மேலாக நேசித்தவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆட்சி தலைவராகவும் இருக்கிறார்கள், தங்களை வழிநடத்தக்கூடிய ஆன்மீக தலைவராகவும் இருக்கிறார்கள், தங்களை தங்கள் உயிரை விட மேலானவர்களாகவும் இருக்கிறார்கள். அவரை முன்னிறுத்தி அவர்களை முன்வைத்து நாம் நம்முடைய திருமணத்தை நடத்தி கொள்வோம் என்ற திருமணங்கள் அந்த காலத்தில் நடக்கல.
அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவருடைய திருமணமே எப்படி தெரியும் ரசூலுல்லாஹ்க்கு? திருமணத்துக்கு பின்னாடி ஆள் அப்படி புது மாப்பிள்ளை மாதிரி தெரிகிறாரு. என்னப்பா பார்த்தா புது மாப்பிள்ளை மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்கும்போது, ஆமா யார ரசூலுல்லாஹ், எனக்கு கல்யாணம் முடிஞ்சுட்டு, கல்யாணம் முடிய போது வாங்க அப்படி இல்லை, கல்யாணம் முடிஞ்சிட்டு, சரி வலிமா கொடுத்தியா இல்ல, சரி ஒரு வாக்கையாவது வலிமா கொடு அப்படின்ற மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தது. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்னா, கல்யாணத்துக்கு சொல்லலைன்னா அதை பெரிய ரிவெஞ்சா எடுக்கிற மாதிரி, நான் இனிமே உன்கிட்ட அண்ணன் தண்ணி பழக மாட்டேன், உனக்கு எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது இப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டண்ட் எல்லாம் நம்ம அடிச்சுட்டு இருக்கோம். நாம ஆனா என்ன சொல்றோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ அதை மாத்திரம்தான் நாம் செய்வோம் என்று நாம நம்முடைய மனதுல நம்முடைய செயல் எல்லாத்தையும் காமிச்சுக்கிட்டு இப்படி திருமணத்துக்கு அழைக்கல, ஒன்னு அழைக்கல, என்ன அழைக்கல, நான் வரமாட்டேன் நீ வரமாட்டேன்ற மாதிரி அது ரொம்ப ஒரு இதாக போய் கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் நீங்க மார்க்கத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன செய்திகளையா நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப அற்பமான விஷயமாக தெரியும். இந்த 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 ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறதுனால நாம் சாதிப்பது என்னன்னு கேட்டா ஒண்ணும் கிடையாது. இப்ப இந்த இந்த நிலையிலிருந்து நாம் நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த அல்லாஹ்வும் அவர் சொன்ன அடிப்படையில் நம்முடைய திருமணங்களை அமைத்துக் கொள்வோமே ஆனால் நம்முடைய திருமணமும் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற திருமணமாக இருக்கும். அதே நேரத்தில் சமுதாயத்திற்கும் ஒரு நல்ல இலகுவான வழியை ஏற்படுத்திய ஒரு திருமணமாக இருக்கும். அந்த அடிப்படையில தான் இந்த திருமண நிகழ்வு நம்ம ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதல்ல பெண் தேர்வை பற்றி சொல்லும்போது துன்கிஹுல் மர்அத்து அர்பஈன், ஒரு பெண் நான்கு காரணத்திற்காக மணம் முடிக்கப்படுகிறாள். என்னென்ன காரணம்? லி மாலிகா, அவரிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்காக மணம் முடிக்கப்படுகிறார். ஒரு ஹசபிகா, அவருடைய குலம் கோத்திரத்திற்காக மணம் முடிக்கப்படுகிறார். ஒரு ஜமாலிகா, அவருடைய அழகுக்காக மணம் முடிக்கப்படுகிறார். ஒரு தீனிகா, அவரிடம் இருக்கக்கூடிய மார்க்கத்திற்காக மணம் முடிக்கப்படுகிறார். நீங்க மணம் முடிச்சவங்களா இருந்தாலும் சரி, இனிமே மணம் முடிக்க அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க மணம் முடிக்கிறாங்களா அதையே எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த நான்கு காரணங்கள் தான் இருக்கும். இந்த நான்கு காரணங்களில் நாம் எதை தேர்வு செய்ய வேண்டும் என்று நமது தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஃபதுஃபர் பிதாத்தித் தீன், தீனுடைய பெண்ணை நீ திருமணம் முடித்து வெற்றி அடைந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நாம் மணப்பெண்ணை தேர்வு செய்யக்கூடிய நேரத்தில் எப்படி இருக்கும்னு சொன்னா, இந்த மார்க்கத்துக்காக அந்த பெண் எப்படியான நிலைப்பாட்டில் இருக்கிறாள், தன்னுடைய தொழுகையை வணக்க வழிபாட்டு முறைகளை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பதில் ஓரிரை கொள்கையை உறுதியாக தௌஹீதை பற்றி இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கிறார் என்ற என்று அந்த மணமகன் பார்க்க வேண்டும். அதே போன்ற ஒரு மணமகள் மணமகனை தேர்வு செய்கிறார் என்று சொன்னா, அவர் அவ்வளவு சம்பாதிக்கிறாரா, அங்க வேலை பார்க்கிறாரா, பேங்க் பேலன்ஸ் இவ்வளவு இருக்கா, சொந்த வீடு இருக்கா, இதையெல்லாம் பார்ப்பதை தாண்டி வெற்றி எதில் இருக்கிறது என்று சொல்றாங்க. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டுப்பட்டு இந்த ஆண் நடக்கிறாரா, ஹலால் பேணி நடக்கிறாரா, ஓகே அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர்கள் அந்த அந்த ஆணை தான் தேர்வு செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இந்த திருமணம் என்பது அவ்வளவு ஒரு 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 அற்புதமான ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஆலம நிக்கா, திருமணம் என்பது அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்றுத் தரும். எப்போ பரக்கத்தை பெற்றுத் தரும்? ஐசரஹு மௌனா, குறைந்த செலவுல நீங்க திருமணத்தை நடத்துறீங்கன்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்றுத் தரும் என்று சொல்ல சொல்றாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னேன், தங்களுடைய அந்த பொருளாதார பலத்தை காட்டணும், குடும்பத்தெல்லாம் கூப்பிடணும்னு. இதுல இந்த பரக்கத்தை நாம் இழந்து விடுவோமோ என்ற அச்சம் நமக்கு இருக்கின்றது. பொதுவா நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு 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 விஷயத்தை நாம ஒரு ஒரு பொருளை நம்ம வாங்குறோம். அதை வாங்குறோம்னு சொன்னா அதுல நிறைய பலன் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது லைஃப்லயும் நிறைய நாள் வரணும், தரத்துலயும் நல்ல கூடுதல் தரமா இருக்கணும் அப்படின்னா ஒரு பொருளை வாங்குவோம். ஆனா ஒரு திருமணத்தை நாம நம்ம ஒரு ஒரு திருமணம் எப்படி இருக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, உன்னுடைய பிற்கால வாழ்க்கையில், திருமணத்துக்கு பின்னால் உன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்விடமிருந்து மறைமுகமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அபிவிருத்தி என்ற அந்த பரக்கத் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் குறைந்த செலவில் நீங்கள் திருமணமாக்குங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான திருமணத்தை அவர்கள் முடித்தார்கள், அதுவும் எளிமையான முறையில் தான் நடந்துச்சு. பல சகாபாக்கள் திருமணம் முடித்தார்கள், அதுவும் திருமணம் எளிமையாகத்தான் நடந்தது. அதுல என்ன கண்டிஷன்? அந்த மணமகன் மணக்கொடையை கொடுத்திருக்க வேண்டும். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆத்து நிசா சதகாத்தி இன்ன நிகழா, நீங்கள் அவருடைய மணக்கொடையை நீங்கள் மனமோந்து கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப திருமணம் என்று சொன்னால் ஆண் பெண்ணிற்கு மகர் கொடுத்து தான் முடிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய இந்த வசனம் நமக்கு சொல்கின்றது. எனக்கு பொருளாதாரம் எவ்வளவு இருந்தாலும் சரி, நான் எளிமையாகத்தான் நான் திருமணம் முடிக்க வேண்டும் என்பது நமக்கு மார்க்கம் காட்டி தந்த வழிமுறை. ஒரு சின்ன ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய செயலை வைத்து நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம பெரிய அளவுல விருந்து வைக்கிறாங்கல்ல, இது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ரசூலுல்லாஹ்க்கு முடியுமான்னு கேட்டா முடியக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அது எப்படி நம்ம பார்க்கிறோம்? ஹஜ் பெருநாள்ல குர்பான் கொடுக்கக்கூடிய ஒரு வணக்கத்தை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஹஜ் பெருநாளில் நூறு ஒட்டகம் குர்பான் கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை ஒட்டகம்? நூறு ஒட்டகம். ஒரு ஒட்டகம் தான் கடமை. ஒரு ஒட்டகத்தை கூட ஏழு பேர் அல்லது பத்து பேர் சேர்த்து தான் கொடுக்கணும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஹஜ்ஜினுடைய அந்த குர்பானியை நூறு ஒட்டகத்தை கொடுத்து நிறைவேற்றினார்கள். ஆனால் தான் முடித்த அந்த திருமணத்தில் அவர்கள் அப்படி எத்தனை ஒட்டகங்கள் அவர்கள் கொடுத்தார்கள் யோசிச்சு பாருங்க. கொடுக்க முடியும் தானே? ரசூலுல்லாஹ் நினைச்சா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தை குர்பான் கொடுத்து ஒரு திருமணத்தை முடிக்கக்கூடிய அளவுக்கான பொருளாதார வசதி அவங்களுக்கு இருக்கத்தானே செஞ்சிச்சு. திருமணம் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சொல்றேன். ஆனா ரசூலுல்லாஹ் அதை செய்யாமல் இது ஏழைகளுக்கு போக வேண்டியது என்று சொன்னால் அதிலே நாம் கணக்கு பார்க்காம செலவு செய்யணும். இதிலே எனக்கு செலவு செய்வதற்குண்டான வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இதை விட எனக்கு அல்லாஹ்விடம் கிடைக்கக்கூடிய பரக்கத் எனக்கு வேண்டும் என்று அவர்கள் அந்த திருமண விருந்துகளை எல்லாம் அவர்கள் குறி-, குறைத்துக் கொண்டார்கள், சுருக்கிக் கொண்டார்கள். ஏன்னா அல்லாஹ்விடம் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பரக்கத் நமக்கு வேணும்.
பரக்கத் எவ்வளவு முக்கியம் என்று என்பதை இன்னொரு விஷயத்தையும் நாம சுட்டி காட்ட முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மன மக்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்யுமாறு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. என்ன பிரார்த்தனை அது? அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன ஆதம ஹவ்வா, அதுவா? அது இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்த பிரார்த்தனை என்ன? பாரக்கல்லாஹு லக, உனக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். ஓ பாரக அலைக, உங்கள் உங்கள் மீது அனைத்து பரக்கத்தையும் அல்லாஹ் தரட்டும். ஓ ஜமா பைனகுமா ஃபீ ஹைர், உங்கள் இருவரையும் நல்லதிலேயே அல்லாஹ் சேர்க்கட்டும். இது ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்த பிரார்த்தனை மணமக்களுக்கு. இப்ப நாம இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம சொல்லக்கூடிய துவா இதுதான். பாரக்கல்லாஹு லக ஓ பாரக அலைக ஓ ஜமா பைனகுமா ஃபீ ஹைர். இதுல ரசூலுல்லாஹ் எதை சொல்ல மறக்கல நமக்கு? அந்த தம்பதிகளுக்கு அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பரக்கத்தை எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க நமக்கு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய பரக்கத் அவ்வளவு பெரியது, அவ்வளவு தேவையுள்ளதாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு யாருக்கும் தேவையற்றவர்களாக நம்ம யாருமே கிடையாது. அப்ப அதை நாம கவனத்துல கொண்டு நம்முடைய திருமணங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில், அல்லாஹ் சொன்ன அந்த அடிப்படையில் நம்முடைய திருமணத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். திருமணம் முடியுது. இப்ப திருமணத்தை பொறுத்தவரை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ளது என்னது? அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் வ அஸ்வாஜா, உங்களையும் உங்களிலிருந்து உங்களுடைய துணையும் நாம படைச்சிருக்கிறோமே, அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அது என்ன அத்தாட்சி அப்படின்னு சொல்றான். லி தஸ்குனு இலைஹா, அவர்களிடமிருந்து நீ அமைதி பெறுவதற்காக. ஒரு கணவனும் மனைவி ஒரு திருமணம் என்ற பந்தத்தின் மூலமாக அவர்கள் இணைகிறார்கள் என்று சொன்னால் கணவனிடமிருந்து மனைவி அமைதியை பெற வேண்டும், மனைவியிடமிருந்து கணவன் அமைதியை பெற வேண்டும். அவர்கள் இருவருக்கும் மத்தியில் அன்பையும் பாசத்தையும் அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா நல்ல காரியங்களும் அவர்கள் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும். யோசிச்சு பாருங்க, இவரோட இவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா கூட பிறந்தவங்க பெற்றெடுத்தவங்க என்ற ஒரு பந்தம் இருக்குது. இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி ஒரு திரு ஒரு ஒரு இடத்துல ஒரு பெண் பிறக்கிறாள், வளர்கிறார். அங்கே அதை திருமணம் என்ற ஒரு ரொம்ப உறவின் மூலமாக, பந்தத்தின் மூலமாக இணைகிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு மத்தியில இன்னைக்கு எவ்வளவு பெரிய இணைப்பு நம்ம நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம். திருமணம் முடிந்த ஆணாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். கணவன் இல்லைன்னா நம்மளால உங்க வீட்டுல அவ்வளவு போர் அடிச்சிடும். ஒவ்வொரு மனைவி போர் அடிச்சிருவாங்க, என்னங்க எப்பதான் வருவீங்க, இன்னைக்கு சீக்கிரமா வந்துருவீங்களா, காலையில போகும்போதே சொல்லி விடுறாங்க, மதுரை பாத்தீங்கன்னா டைம் ஆச்சே கிளம்பிட்டீங்களா கிளம்பலையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க.
ஆண்களை எடுத்துக்கொண்டால் தங்களுடைய வெளிவேலைகள் முடித்த உடனே நேரடியாக உடனடியாக நம்முடைய குடும்பத்திற்கு வந்து விட வேண்டும், நம்முடைய மனைவி பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் தேட்டம் இருக்கத்தான் செய்கின்றது, மறுக்க முடியாது. அப்படி ஒரு பிணைப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கின்றான். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சான்றுகள். நபிகளாருடைய வாழ்க்கையை பாருங்கள், அவர்களும் அவருடைய மனைவிமார்களும் எந்த அளவிற்கு அந்யோன்யமாக அன்பையும் பண்பையும் பாசத்தையும் அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இதுவெல்லாம் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நான் நடந்து கொள்வேனே ஆனால், என்னுடைய மனைவி மார்க்கம் சொன்ன அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வாளே ஆனால் நிச்சயமாக அந்த தம்பதியினர் சந்தோஷத்தினுடைய உச்சத்தில் இருப்பார்கள். அவர்களிடம் பெருமளவுக்கு பொருளாதாரம் இல்லை என்றாலும், அவர்களிடம் சொந்த வீடு இல்லை என்றாலும், பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் இல்லை என்றாலும், ப- பகட்டுக்கான வாழ்க்கை வாழாமல் இருந்தாலும் அந்த இரண்டு பேருக்கும் அளப்பெரிய சந்தோஷம் இருக்கும். சில நிறைய நீங்க நீங்க ஒண்ணு உங்க வாழ்க்கை நீங்க அனுபவிச்சிருக்கலாம், அல்லது உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய குடும்பத்தாருடைய நீங்க பேசும் பொழுது காசே இல்லை, ஆனா எப்ப பார்த்தா நல்ல ஹாப்பியாவே இருக்கிறான்பா, எங்க போனாலும் கணவனும் மனைவியும் சேர்ந்தே போறாங்க, பிரிஞ்சே பார்க்க முடியும். நம்மகிட்ட கோடி கணக்குல காசு இருக்குது, ஆனா எங்க விட்டாலும் வரமாட்டேன்றான், அவ கூப்பிடுற இடத்துக்கு நம்ம போக முடிய மாட்டேங்குது. இப்படி புலம்பக்கூடிய குடும்பங்களும் இருக்கு. காசு பணம் பெரிதல்ல, சொத்து சுகங்கள் பெரிதல்ல, ரெண்டு பேருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பண்பு பாசம் இணக்கம் ரொம்ப அதிகமாச்சுன்னு சொன்னா சந்தோஷத்தினுடைய உச்சத்தில் அந்த தம்பதிகள் இருப்பார்கள். அப்படி இந்த தம்பதிகள் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த பிரார்த்தனையின் மூலமாக, அந்த பிரார்த்தனையை நம்ம ஓதி முடிச்சதுக்கு பின்னாடி சொல்லுவாங்க. அதை அனைவரும் மணம் முடிக்கக்கூடிய அந்த மணமகனுக்கும் மணமகளுக்கும் சேர்த்தவாறு அந்த பிரார்த்தனையை சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த இன்பமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுடைய உச்சத்தில் அவர்கள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் இருவரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மையான காரியத்தில் ஒன்றிணைக்க வேண்டும். அவர்கள் இருவருக்கும் அனைத்து விதமான பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அருளையும் அல்லாஹ் தர வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை நாம் அவர்களுக்காக செய்வோம் என்று சொல்லிக் கொண்டு என்னுடைய இந்த உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.